முதல்வர் பழனிசாமி, முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் அணிகள் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள இரு குழுக்களும் தனித்தனியாக ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். சசிகலாவையும் அவரது குடும்பத்தினரையும் கட்சியை விட்டு நீக்க வேண்டும், ஜெயலலிதா மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும், இரு கோரிக்கைகளையும் ஏற்றால்தான் பேச்சு என பன்னீர் தரப்பு சொல்ல, பழனிசாமி அணியினரோ நீதிமன்றம் உத்தரவிட்டால் சிபிஐ விசாரணைக்கு அரசு தயார், தேர்தல் கமிஷன் தீர்ப்புக்கு பின் சசிகலா நீக்கம் பற்றி முடிவெடுக்கலாம் என்கின்றனர். இப்படி இரு அணியினரும் மாறி மாறி பேசிக் கொண்டிருக்கின்றனரே தவிர அதிகாரப்பூர்வ பேச்சுக்கு முன்வரவில்லை. இது குறித்து கட்சி வட்டாரங்கள் கூறுகையில், பழனிசாமி தரப்பில் பாண்டியராஜன், செம்மலைக்கு அமைச்சர் பதவி அளிக்க பச்சை கொடி காட்டப்பட்டுள்ளது. ஆனால் முதல்வர் பதவியை விட்டுக் கொடுக்க முடியாது என்கின்றனர். பொதுச் செயலர் பதவியை பன்னீருக்கு வழங்க தயார் என கூறியுள்ளனர். ஆனால் பொதுச் செயலர் பதவிக்குரிய முழு அதிகாரம் தர முடியாது என நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. பொதுச் செயலர் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கும் வகையில் கட்சியின் சட்ட விதிகளை மாற்ற வேண்டும் என பழனிசாமி தரப்பில் வலியுறுத்தப்படுகிறது. இதற்கு பன்னீர் தரப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பொதுச் செயலருக்குத்தான் முழு அதிகாரம் இருக்க வேண்டும் என்கின்றனர். இப்படியான கருத்து வேறுபாடுகள் நீடிப்பதால் தான் பேச்சுவார்த்தை நீடிக்கவில்லையாம்.